அடுத்தபடியாக சிறப்புரையாற்ற மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அருமை தம்பி சூர்யா அவர்களை பேச அழைக்கிறோம்.
வணக்கம். எத்தனை ஆண்டுகள் கடந்தாலும் கல்விக்கு கண் கொடுத்தவர் காமராஜர் என்று இந்த தமிழகம் போற்றுகிறது. காரணம், எண்ணற்ற முதல்வர்கள் தமிழ்நாட்டில் வந்த போதிலும் கல்வி என்றால் நம் மனதில் தோன்றுவது ஐயா காமராஜர் தான். ஏன் அதற்கப்புறம் அதுபோல முதல்வர்கள் உருவாகவில்லை? உருவாக வேண்டும் என்றால் அது நாம் தமிழர் கட்சியில் மட்டுமே சாத்தியம். ஏனென்றால் இன்றைய தமிழக அரசு என்ன சொல்லுது? முதல்வர் இன்னைக்குதான், இன்னைக்கு காலையில சுட சுட செய்தி, உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் முதல்வர், ஆக உங்கள் இல்லம் தேடி நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம். காரணம், 6 மாத காலம் கழித்து உங்கள் இல்லம் தேடி வாக்கு சேகரிக்க வரணும். 6 மாசம் கழிச்சு வந்தா 5 ஆண்டுக்கு முன்னாடி வந்தீங்களே, இப்ப 5 வருஷம் கழிச்சு தான் வந்திருக்கீங்கன்னு எவனா கேட்காத காதுல கேட்காத வார்த்தையை எவனா திட்டிடுவானோ பயம். யாருக்கு? இந்த திமுக அரசுக்கு. ஏன் 4 ஆண்டு காலமாக எங்க ஸ்டாலின் இருந்தாரு? பேர பசங்களோட இருந்தாரு, அவரோட குழந்தைங்களோடும் மகன்களோட இருந்தாரு. இப்ப தேர்தல் வந்தனோட உங்களுடன் ஸ்டாலின். ஏன் 4 ஆண்டு காலம் எங்க போயிருந்தீங்க? எங்களுடன் ஏன் இல்லை? எங்களுக்காக வந்த முதல்வர் ஏன் 4 ஆண்டு காலமாக எங்களுக்கு இல்லை என்பது எனது கேள்வி. நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வந்து என்ன சொல்றாங்க? எல்லா மகளிருக்கும் 1000 ரூபாய் கொடுத்துடுவோம், தகுதி வாய்ந்த பெண்களுக்கு கொடுத்தோம் இல்லை 1000 ரூபாய் இல்ல, இனி அனைத்து மகளிருக்கும் அனைத்து குடும்ப தலைவருக்கும் நாங்க 1000 ரூபாய் கொடுப்போம். ஏன்? தேர்தல் வந்து விட்டது. இவர்கள் முழுக்க முழுக்க தேர்தலை மட்டுமே சிந்திக்கக்கூடிய ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம், திருட்டு திமுக என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஒரு முறையும் தேர்தல் வரும்போது மட்டும் உங்களுக்கு நல்லது செய்வேன். மொத்தம் 505 கிட்ட தேர்தல் வாக்குறுதி சொன்னாங்க. என்னென்ன சிந்திச்சு பாருங்க. பொங்கலுக்கு எவ்வளவு தருவேன்னு சொன்னாங்க. இடியாப்பம் மாதிரி கதை மாதிரி இடியாப்பக்காரனை பிடிக்கவே முடியாதுன்ற மாதிரி திமுகவோட தேர்தல் அறிக்கையில ஒண்ணு கூட கிடைக்கவே கிடைக்காதுன்ற மாதிரி ஆகி போச்சு திமுகவின் வாக்குறுதிகள் என்பதை நீங்க சிந்திச்சு பார்க்கணும். பொங்கலுக்கு என்ன கொடுத்தாங்க? இத்தனோண்டு சர்க்கரையும் கரும்பும். கிராமம் பக்கம்லாம் போனா தூக்கி வீசிட்டு போனான். அப்போ அதையும் செய்யல. வேற அரசு ஊழியர்களுக்கு, அரசு ஊழியர்கள் என்றாலே அவர்களது வாக்கு திமுக தான். காலகாலமா கொத்தடிமை மாறி அரசு ஊழியர்கள் முடிவு பண்ணிட்டாங்க, எங்களுக்கு யார் நல்லது செய்வா? திமுக அரசு தான் நல்லது செய்யும். என்ன சொன்னுச்சு தேர்தல்ல? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டத்தையே நிறைவேற்றுவோம். ஏன் புதிய ஓய்வூதிய திட்டத்துல என்ன இருந்தது? உங்களுக்கு பிடிக்கப்படும் ESI, PF, பிடிப்பு படத்தை வைத்து பங்கு சந்தையில் முதலீடு செய்து அதில் லாபம் வந்தா கைக்கு கிடைக்கும், நட்டம் வந்தா ஒண்ணும் கிடைக்காது. இவங்க கிட்ட போயிட்டா வெறும் நட்டம் தான், நாம தான் கிடைக்கும் தெரிஞ்சு அரசு ஊழியர்கள் எத்தனை பேரு போக்குவரத்து துறையிலும் ஆசிரியர்களும் போராடினாங்க. அப்போ எதிர்கட்சியாக இருந்த ஐயா முதல்வர் என்ன சொன்னாரு? நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம், இந்த புதிய ஓய்வு திட்டத்தை கொண்டு வர மாட்டோம். நாங்க இது வரைக்கும் கொண்டு வந்தாரா? இல்ல. அரசு ஊழியர்கள் ஏமாற்றப்பட்டார்கள். மருத்துவமனையில் இருக்கும் செவிலியர்கள், நீங்க தற்காலிக பணியிடம் பணி வேலை செய்யறவங்க எல்லாரையும் நிரந்தரமா ஆக்குவோம் சொன்னாரா? செய்யல. அப்ப சிந்திச்சு பாருங்க, இன்னைக்கு மழை மன்ற அன்பு சகோதரர்கள் அவர்கள் அவங்களுக்கு இந்த பணியை நிரந்தரம் செய்வோம், தற்காலிக வேலையில இருக்கிறவங்க எல்லாரையும் நிரந்தரம் செய்வோம் சொன்னாங்களா? சொன்னாங்க. செஞ்சாங்களா? ஆக சொன்னீங்களே செஞ்சீங்களா அப்படின்னு போன தேர்தலில் கேட்டாரு பாருங்க ஐயா முதல்வர். அவரை பார்த்து கேட்கிற, சொன்னீங்களே நீங்க செஞ்சீங்களா? செய்யல. அப்போ தற்காலிகமாக இருந்த எல்லா வேட்களையும் நிரந்தரப்படுத்துவோம், தற்காலிக ஆசிரியர்களா நிரந்தரப்படுத்துவோம். இப்படி பொய் மேல் பொய் பொய்யாகவே சொல்லி இருக்கிற ஒரே கட்சி திமுக என்பது மறந்து விடாது. பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யிலே புரண்டு பொய்யிலே தவழ்ந்து பொய்யிலே உருவான ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஏன் இந்த நேரத்தில் திமுக பத்தி நாம் பேச வேண்டியது இருக்கின்றால், ஓரணியில் தமிழ்நாடு, ஓரணியில் தமிழ்நாடுன்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு மேட்ச் நடக்குது. ஓரணியில் எல்லாரும் வாங்க, ஓரணியில் வாங்க, ஓரணியில் தமிழ்நாடு உருவாக்க போறோம். என்ன எல்லா கட்சி கூட்டணிக்கு வாங்க. ஏன் எங்களுக்கு கொள்கை வேறுபாடுலாம் எதுவுமே கிடையாது. சாதி கட்சி வாங்க, நாங்க சமத்துவம் பேசுவோம், சாதி ஒழிப்பு பேசுவோம். சாதி கட்சி வரீங்களா வாங்க இணைச்சுப்போம். ஏன்னா ஓரணியில் தமிழ்நாடு, எங்களுக்கு தேவை வெற்றி. அந்த பதவி வெறி இருந்தா அந்த பதவி வெறியின் காரணமா ஓரணியில் தமிழ்நாடு. எப்படி ஓரணியில் தமிழ்நாடு வெற்றி பெற்றால் போதும். ஆல்ரெடி 10 வருஷம் கூப்புல இருந்ததுக்கே 5 வருஷம் வச்சு செஞ்சிட்டாங்க திராவிட முன்னேற்ற கழகம், இந்த திமுக. மீண்டும் 5 ஆண்டு காலம் வந்தா இந்த தமிழகத்தை எவராலும் காக்க முடியாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் அதிகார பலத்தை பயன்படுத்தி என்னென்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் அட்டூழியம் என்பதை தெரிஞ்சு கொள்ளுங்க. எப்படி அப்பாவி கிடைச்சா எஃப்ஐஆர் கூட போடாம தூக்கிட்டு போய் அடிச்சு கொள்ளுவாங்க. அஜித் குமார்னு என் போல இளைஞன் எத்தனை கனவுகளுடன் இருந்திருப்பான். இந்த நாட்டில் பாதுகாப்பு இருக்கா? இன்னைக்கு வீடு போயிட்டு நாளைக்கு வந்து வேலைக்கு போயிட்டு வீடு திரும்பன்ற நம்பிக்கை இருக்கா? இல்ல. ஏன்? யாரோ ஒரு பெண் கொடுத்த கம்ப்ளைண்ட் கூட்டிட்டு போனாங்க, மேலதிகாரி வச்சாங்க, அடிச்சாங்க, இறந்துட்டான். அன்னைக்கு அஜித்துக்கு நடந்தது, நாளைக்கு இந்த சூர்யாவுக்கு நடக்கும், அடுத்து விஜய்க்கு நடக்கும், யாருக்கு வேணாலும் நடக்கும். அப்போ இந்த சமுதாயத்தில் எப்படி வாழ்வது? இதே இந்த திமுக ஆட்சியை சப்போர்ட் செய்தா இஃபான்னு ஒருத்தன் ஃபுட் பிளாக் போடுவான், குண்டா குழந்தைக்கு சிசர் கட் பண்றதை வெளியிட்டான், ஏகப்பட்ட சிக்கல்ல மாட்டான். ஆனா அவனை கைது பண்ணவே இல்லை. ஏன் பண்ணல?
ஏன்னா திமுகவோட நெருக்கமா இருக்கான். அப்போ திமுகவோட நெருக்கமாக இருந்தால், திமுகவில் இருந்தால் என்ன அட்டூழியம் வேணாலும் பண்ணலாம். அதே அப்பாவி மகன் இப்பெல்லாம் போவாங்க நண்பர்கள் ஹெல்மெட் போடாம, இந்த பக்கத்துல சிக்கன் ரைஸ் வாங்கலாம்னு வந்திருப்பாங்க, சில்லி சிக்கன் வாங்கலாம்னு வந்திருப்பாங்க, சிக்கன் பகோடா வாங்கலாம்னு வந்திருக்காங்க. உடனே பிடிச்சி 1000 ரூபாய் ஃபைன். சரிங்களா? 1000 ரூபாய் ஃபைன். குடிச்சிட்டு வரணும் பிடிச்சி உடனே 10,000 ரூபாய் ஃபைன். கஞ்சா வச்சுட்டு வரணும் எப்படி பிடிப்பேன்? மாத்திரை கிசால வண்டி ஓட்டுறான்ப்பா, எப்படிப்பா பிடிப்பேன்? இந்த காவல்துறை எப்படி பிடிக்கும்? பிடிக்க வாங்கிட்ட என்ன கருவி இருக்கு? அந்த கேள்வியை கேட்கிறோம். குடிச்சிட்டு வரவன பிடிச்சி 10,000 ரூபாய் ஃபைன் போட்டு நீ கஞ்சா போதையில் வரவன சைனா இருக்கிறான், கஞ்சா போதையில் தான் கொலை பண்ணிட்டு சுத்துறான். நேத்து நடந்தது கொடுங்கையூர்ல நண்பருக்கு கேக்கு வெட்டினான். என்னடா ஊர்ல இருக்கிற பிகர்லாம் நீ ஏன் மடிக்கிற, அசால்ட்டா போதையெல்லாம் கை மாத்துற, எங்களுக்கு நேக்கு சொல்லி தர மாட்டியான்னு. அதெல்லாம் வேற கதை தர சொல்ல மாட்டானா. நைட்டோட நைட்டா ஃப்ரெண்டுங்களை சேர்ந்து அறுத்து போட்டானுங்க. ஏன்? கஞ்சா போதை. அப்போ இந்த கஞ்சா ஆறா ஓடுது. உங்கள் வீட்டு பிள்ளைகள், உங்கள் தலைமுறை பிள்ளைகள் உங்கள் கண்ணு முன்னாடியே நாசமாகி போய் கொண்டிருக்கிறார்கள். காரணம் இந்த கஞ்சா, மாத்திரை, சாராயம், இதெல்லாம். இதெல்லாம் யார் ஒழிக்கிறது? இதை யார் ஒழிக்கிறது இல்ல, இதை யார் உருவாக்குனது? திமுக. அதை மறந்து விடக் கூடாது. இதையெல்லாம் யார் உருவாக்கியது? திமுக. இதை விற்பவர்கள் யார்? திமுக காரர்கள் என்பதை புரிஞ்சுக்கணும். ஏன் என்னப்பா பொத்தாம் போக்குல நீ மாடு சொல்லிட்டு போற? ஏன் கிலோ கணக்குல சாப்பிடுற சாதிக்குன்னு ஒருத்தர் மாட்டினாரு, எங்க இருக்காரு? திமுக தான் இருக்காரு. அந்த அடிப்படையில தான் சொல்றேன். ஏன்னா நான் சொல்லல. நேத்து நண்பர் ஒருத்தர் போன் பண்ணாரு, மச்சான் எனக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் பிரச்சனை. அந்த பையன் போன் பண்ணான், என்னடா சொன்னா கேட்டா, ஆனா சாரி சாரி சொல்லிட்டா பிரச்சனை முடிஞ்சிச்சடா, என்னடான்னு. இல்ல நான் சாரி சொன்னதே உன்னை நைட்டு தூக்குறதுக்கு தான். ஏன்னா உன்னை கொண்டுட்டு உங்க அம்மா கிட்ட சாரி சொல்றதை விட உன்கிட்ட சொல்லிட்டா எனக்கு வேலை முடிஞ்சிடும். ரூட்டு போட்டு கொடுத்தது யாரு? முதலமைச்சர். ஏன் இவர் அடிச்சு இந்த அரசு கொலை பண்ணிடும், கேட்டா சாரி அப்படின்னு சொல்லும். அப்ப என்ன சொல்றான், ஏன்னா உங்களை கொன்னுட்டு உங்க அம்மா கிட்ட சாரி சொன்னா உங்களுக்கு தெரியுமா தெரியாதா எனக்கு தெரியல, அதனால உங்ககிட்ட முன்னாடி சாரி சொல்லிட்டு நைட்டு ஸ்கெட்ச் போட்டு தூக்கிறேன் நானு. அப்போ வழக்காடு மன்றங்கள் எதற்கு, காவல் நிலையங்கள் எதற்கு? சிந்திச்சு பாருங்க. வழக்காடு மன்றங்கள் எதற்கு, காவல் நிலையங்கள் எதற்கு, காவலர்கள் எதற்கு, வழக்கறிஞர்கள் நாங்க எதற்கு? நீதியை பெற்று தா என்று கேட்டால் அம்மா நடக்க கூடாது நடந்துருச்சு. என்ன ஆடு மாடு ஏதாவது பிளைட்ல நடந்துருச்சா நடக்கூடாது நடக்கிறதுக்கு? நீதி கேட்டால் நீதி வேண்டும். அதை விட்டு 3 சிண்டு நிலம் தரேன். ஒரு சிண்டு என்ன ரேட்டு நீ கொடுத்த ஏரியால? 2000 ரூபாய் வருமா? எப்படி 3 சிண்டு 6000 ரூபாய் வரும். கொடுத்த வேலை ஆவின் பாலகத்திலையா, அதுவும் எங்கயா 80 கிலோமீட்டர் தள்ளியா, அதுவும் கான்ட்ராக்ட்லயா. அப்போ ஒருவனை அடித்து கொன்றுவிட்டு மன்னிப்பு கேட்டுவிட்டு உங்களுக்கு நிலம் தருகிறோம் பணம் தருகிறோம் என்றால் உயிர் போயிடுமா?
உயிர் கிடைத்து விடுமா? அந்த தாயின் வேதனை புரியுமா? இந்த திமுக அரசுக்கு புரியுமா? நேத்து போன ஆட்சியில சாத்தான்குளத்துல நடந்தது, இந்த ஆட்சியில திமுக நடக்குது. அடுத்த முறை திமுக வந்தாலும் இது நடக்கும், அதிமுக வந்தாலும் நடக்கும். என்னப்பா திமுக பத்தி பேசிட்ட திட்டிட்ட இவ்வளவு அநியாயம் பண்றாங்கன்ட்ட, அப்ப அதிமுக ஓட்டு போட்டுடலாமா? எப்படி? திமுக இந்த ஆட்சி வரக்கூடாது, மக்கள் உறுதியாக இருக்கிறார்கள், அப்ப அதிமுக போட்டுடலாமா? எப்படி போடுறது? இங்க 1, அங்க 2, கண்ணுக்கு தெரிஞ்சு 2, அங்க கண்ணுக்கு தெரியாத அதிமுக ஆட்சி எத்தல? பொள்ளாச்சி பாலியல் வழக்கு என்னாச்சு? கொடநாடு கொலை வழக்கு என்னாச்சு? மறந்துட்டோம். ஏன்? அந்த ஆட்சியோட இந்த ஆட்சி மிக கொடூரமாக இருந்ததால் அந்த கொடூரத்தை மறந்துட்டோம். அதையும் மறந்துவிடக் கூடாது. அதுதான் சொல்றேன், எனக்கு திமுக வரக்கூடாது. ஆமா வரக்கூடாது, அதிமுக வரக்கூடாது. ஏன் காரணம்? கூட பிஜேபி இருக்கிறது, மனித குல எதிரி பிஜேபி இருக்கிறது. வரக்கூடாது, ஆமா வரக்கூடாது. வேறு யார் வர வேண்டும்? உங்களிடமிருந்து வந்த பிள்ளைகள் உங்களை நம்பி கட்சி ஆரம்பிச்சு, நாம் தமிழர் கட்சியில 40 லட்சம் உறுப்பினர் இருக்கிறாங்களா எனக்கு தெரியாது. ஆனா 36 லட்சம் 40 லட்சம் வாக்கு பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியானதுதான் இது மக்களுக்கான கட்சி. காரணம், மக்கள் வாக்கு செலுத்தி எங்கள் கட்சியை உருவாக்கி உள்ளார்கள். இது மக்களுக்கான கட்சி, நாம் தமிழர் கட்சி. ஆகையால் தான் சொல்றேன், என்ன இன்னைக்கு என்ன பேசலாம்னு நினைக்கும் போது என்னன்னா பேசலாம். ஏன் டெய்லி திமுக ஆட்சியில வெறும் அட்டூழியம் மட்டும்தான் நடக்குது, என்ன வேணாலும் பேசலான்ற மாதிரி இருக்கு. சிந்திச்சு பாருங்க. 1000 ரூபாய், 1000 ரூபாய் எந்த காலத்துக்கு பத்தும்? போன தேர்தலில் இதே இடத்துல நிறைய வீட்டாண்ட சொன்னேன், அம்மா 1000 ரூபாய் கொடுத்துவிட்டு அவரு பொன்முடின்னு ஒருத்தர், நீங்களா இதுல வந்தீங்க பஸ்ல ஓசி. மறந்து விடக்கூடாது. மறந்து விடுவது மக்களின் இயல்பு. அதை நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பது போராளிகளின் கடமை. அந்த கடமையை தொடர்ந்து செய்வோம். எப்படி? ஓசில என்ன எல்லாம் பல பலன்னு இருக்கீங்க? ஃபேர் லவ்லி போட்டீங்களா? பவுடர் போட்டீங்களா? 1000 ரூபாய் வந்துச்சா? யாரு? வேலூர்ல துரைமுருகனோட பையன். மறந்து விடக்கூடாது. ஏன்? இந்த திமுகவின் ஆட்சி எவ்வளவு கொடூரமானது என்பதை மறந்து விடக்கூடாது. அதனால 10 ஆண்டு எப்படி கூப்புல உட்கார்ந்தாங்களோ அதே மாதிரி இன்னும் 10 ஆண்டு இல்ல, இது இத்துடன் திமுக என்கிற வரலாறை நாம் தமிழர் கட்சி தொடர் தெரிந்ததாக மாத்தணும் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஏனென்றால் எவ்வளவு அட்டுழியம் அநியாயங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறார்கள் இந்த திமுக அரசு என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வந்துட்டா போதும், இன்னும் 8 மாசம் இருக்குது. எவ்வளவு பரபரப்பா ஐயா முதல்வர் வராரு, கிராமந்தோறும் போறாரு, திட்டத்தை தொடக்கி வைக்கிறாரு. மீதி நேரங்கள்ல என்ன பண்ணாரு என்பதை சிந்திச்சு பார்க்கணும். அப்போ அதிமுக ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பிரச்சாரத்துக்கு கிளம்பிடுச்சு. இத்தனை நாளா நடந்த மக்கள் பிரச்சனையில ஒரு ஆளுங்கட்சியை எதிர்த்து எதிர்கட்சியாக இருந்த அதிமுக என்ன செய்தது? கட்சியை காப்பாத்துறதே வேலையா இருந்துச்சு. புரியுதுங்களா? கட்சியை காப்பாத்துறதே வேலையா இருந்தது. அப்படி இருந்த அதிமுக இன்று என்ன செய்யும்? மீண்டும் ஆட்சிக்கு வந்த பிறகு 5 ஆண்டு காலம் பேய், 5 ஆண்டு காலம் பிசாசு, பேய்க்கு பயந்து பிசாசு, பிசாசுக்கு பயந்து பேய், பேய் பிசாசு, பேய் பிசாசுன்னு மாத்தி மாத்தி எத்தனை ஆண்டு காலம் தான் துன்பத்தை அனுபவிக்க போறீங்க? ஒரே ஒரு முறை மனித புனிதர்களாக உங்களிடமிருந்து உங்கள் பிள்ளைகள் இளைஞர்கள் நாங்க. ஐயா ஸ்டாலினுக்கு என்ன வயசு இருக்கு? 60 வயசுக்கு மேல இருக்குமா? ரிட்டையர்ட் ஆயிட்டு பேர பசங்களோட சந்தோஷமா இருக்கு சொல்லுங்க. சிந்திச்சு பாருங்க. ஐயா ஐயா பன்னீர்செல்வத்துக்கு என்ன வயசு? இது எடப்பாடிக்கு என்ன வயசு இருக்கும்? வயசாயிடுச்சு. பேர பசங்களோட சந்தோஷமா இருக்கு சொல்லுங்க. உங்களுக்காக உழைக்க நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு இளைஞனும் துடிப்புடன் வந்திருக்கிறான். ரசிகனா வரல, தற்கூரித்தனமா வரல, மரத்து மேல எகிரல, சரிங்களா? பேரிகாட்டை உடைக்கல, சேர உடைக்கல. கூட்டம் போட்டா கொள்கையை பேசுவோம், மக்களிடம் இருக்க பிரச்சனையை பேசுவோம், பிரச்சனைக்கான தீர்வை சொல்லுவோம். எல்லாமும் எங்க கிட்ட இருக்கு. அதனால ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் இல்ல, ஆட்சி அதிகாரம். ஆனால் அம்பேத்கர் சொல்லதான், அனைத்து விதமான துன்பங்களுக்கும் ஆட்சி அதிகாரம் ஒன்று மட்டுமே. அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.